சொல்லுங்க, நான் கடவுள். சளி பிடிச்ச கடவுள் பார்த்திருக்கீங்களா? காய்ச்சல் வந்த கடவுள் பார்த்திருக்கீங்களா? தோத்து போன கடவுள் பார்த்திருக்கீங்களா? கடவுளுக்கு தோல்வி இல்லைன்னா எனக்கு தோல்வி இல்லை. ஏன்னா நான் கடவுள். ஆமென்.
<laughs> எங்காவது உறங்குகிற கடவுளை பார்த்திருக்கீங்களா? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கவும் மாட்டார், தூங்கவும் மாட்டார். ஆகவே நீங்கள் கடவுள்கள், நானும் கடவுள். ஆகவே நமக்கு தூக்கமே வரக்கூடாது. நாம் 24 மணி நேரமே என்ன செய்ய வேண்டும்? முழித்திருக்க வேண்டும். கடவுள் தூங்கக்கூடாது இல்லையா? கடவுளுக்கு பசிக்குமா? பசிக்க கூடாது அல்லவா? என்ன இது? ஆண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர் இந்த பூமியிலே மனிதனாக வந்தபோது கூட இப்படி இவர்களைப் போல அகம்பாவத்திலே தெரியவில்லை. அவர் மனிதர் படுகிற எல்லா பாடுகளையும் பட்டார் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் கண்ணீர் விட்டார், பசியாக இருந்தார், தூங்கினார். நான் கடவுள், எங்களுக்கு வியாதி வராது என்று சொல்லுகிறவர்கள், இவர்களுக்கும் வியாதி வருகிறது. இவர்களே பலர் கண்ணாடி போட்டிருக்கிறார்கள், கண் நோய் இருக்கிறது, இவர்களுக்கும் காய்ச்சல் வரத்தான் செய்கிறது. இதெல்லாம் இந்த உலகத்தில் இந்த சரீரம் இருக்கிறது அல்லவா? இந்த சரீரத்தை மனிதன் போர்வையாக அணிந்திருக்கும் காலம் வரைக்கும் இந்த சரீரத்திலே வர வேண்டிய பாடுகள் எல்லாம் வரத்தான் செய்யும். இந்த சரீரம் என்பது பாப சரீரம், இந்த ஜென்ம சரீரம், இந்த மண்ணான சரீரம், இந்த மண்ணுக்குரிய சரீரம் மண்ணிலே புதைக்கப்படுகிற வரைக்கும் இந்த மண்ணுக்குரிய சரீரத்துக்கு வர வேண்டிய நோய்கள் எல்லாம் வந்துதான் ஆகும். சரீரத்துக்கு பசி எடுத்த பசி எடுத்துதான் ஆகும். இந்த சரீரம் ஒரு நாள் என்ன செய்யும்? மறுரூபமாக்கப்படும். இயேசு கிறிஸ்து வருகை வரைக்கும் நாம் உயிரோடு இருந்தால் இந்த சரீரம் மறுரூபமாக்கப்படும். இல்லையே என்னது, நம் பூமியிலே மரித்து அடக்கம் பண்ணப்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தோடு எழுந்திருப்போம். அந்த சரீரத்துக்கு வியாதி வராது, பசி வராது, தூக்கம் வராது. நம் தேவனை போல இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்கும். இதுதான் வேதம் போதிக்கிறது. இவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு இதுதான் சத்தியம் என்று சொல்லி வேதத்தை படிக்காமல், வேதத்தை தியானிக்காமல் அவர்களுக்கு பின்பாக ஆட்டு மந்தை போல அவர்கள் செழிப்பை பேசுகிறார்கள் என்பதற்காக, உங்களை கேட்பதற்கு இன்பமாக இருக்கிறது, உங்கள் பண ஆசைக்கு தீனி போடும் விதமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் பின்பாக செல்லுகிற மக்களை, உங்கள் நிலைமை பரிதாபம்.